தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடர்க்கொடி கோதைன சேஷ்டி மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தன நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sri ram vastushastram sri aandal vastu கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் இன்னைக்கு என்ன சார் சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு சூப்பரான விஷயம் சொல்ல போறேன். ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு சனிக்கிழமை. என்னன்னா இப்போ நம்ம சனிக்கிழமைனா நம்ம வந்து ஆஞ்சநேயரை போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருக்கோம். உண்மையிலே உண்மைதான் நான் சொல்கிறேன். ஒரு அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதான அப்டேட்டு. நாளைக்கு வந்து ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயிலில் அன்னதானம் நடக்க போகுது. இந்த அன்னதானத்துக்கு பணம் கொடுத்தவங்க நான் நிச்சயமாக சொல்லிக்கிறேன். நேற்று வரைக்கும் கொடுத்தவங்க சொல்கிறேன். ஸ்ரீனிவாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்ராட்ல இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர் ஆயிரம் ரூபா அனுப்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி சுந்தர வடிவு அவங்க சேலத்துலேருந்து அவங்க வந்து ஒரு ஆயிரம் ரூபா அனுப்பிச்சாங்க. அதுக்கப்புறமேல் பார்த்தீங்கன்னா கார்த்திகா அவங்க சென்னையிலேருந்து அவங்க ஒரு ஆயிரம் ரூபா அனுப்பிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவகுமார் சரவணம்பட்டியிலேருந்து அவர் என்னுடைய நண்பர், உயிர் நண்பர், அவர் ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஒரு ரூபா அனுப்பிச்சிருந்தாங்க. கனிமொழி பவானிலேருந்து அவங்க ஒரு ஐநூறுரூவா அனுப்பிச்சிருந்தாங்க. என்னுடைய உயிர் தோழின்னு சொல்லக்கூடிய பிரியாவில் இருக்க பிரியா லண்டனில் இருக்காங்க. அவங்க வந்து பத்தாயிரரூவா அனுப்பிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு ரெண்டாயிரரூவா சொல்லிட்டாங்க. மொத்தம் அவங்க பணம் பத்தாயிரரூவா அனுப்பிச்சிருக்காங்க. எல்லா கோயிலும் பிரித்து போட சொல்லிக்கிட்டாங்க. அப்புறம் புவனேஸ்வரி அப்படின்னு சென்னையில் என்னுடைய உயிர் தோழி, அதாவது நான் ஒரு சில பேரை மதிக்கக்கூடிய விஷயத்தில் அவங்க வீட்டுக்கார் வந்து எஸ்பிஐயில் பெரிய லெவலில் ஜியோ இதாக இருந்திருக்காரு. அவர் இப்போ தான் ரிட்டையர்மெண்ட் ஆனாங்க. அந்த பூனா அப்படின்னு நான் சொல்லுவேன் அவங்கள. அவங்க வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ரூபா எப்பயுமே மாதம் மாதம் ஹோமுக்கு அன்னதானத்துக்கு பணம் கொடுப்பாங்க. ஏதோ ஒரு அன்னதானம் போடுங்கன்னா நம்ம ஸ்ரீரங்கத்துக்கு போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி போட்டாச்சு ஆக்சுவலாக அவங்கள்ட்ட. அப்புறம் வித்யா அப்படின்னு தேவகோட்டையிலேருந்து ஒரு ஐநூறுரூவா அனுப்பிச்சிருந்தாங்க. அம்பிகா மோகன் சென்னையிலேருந்து ஒரு இரநூத்தி ஒரு ரூபா அனுப்பிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அமுதா ஆனந்தன் அவங்க வந்து கன்னியாகுமரியிலேருந்து ஒரு ஐநூற்றி ஒரு ரூபா அனுப்பிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் சஞ்சய் கல்பனா திண்டிவனத்துலேருந்து ஒரு இரநூத்தி ஒரு ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. பாஸ்கர் இன்னும் கொஞ்சம் இருக்குது, நான் அப்டேட் நிச்சயமாக படிக்கிறேன். ஸ்ரீரங்க அன்னதானம் நான் உண்மையை சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும், நிச்சயமாக வெற்றியை உருவாக்கும். நாளைக்கு வந்து உத்தர நட்சத்திரம், அதாவது நாளைக்கும் வருது, அதனால் நிச்சயமாக செயல்படுத்துங்க. ஏன் சார் ஸ்ரீரங்க அன்னதானத்தை மட்டும் இவ்வளோ பெரிய லெவலில் பேசுகிறீங்க அப்படின்னா, வைணவத்தில் நூற்றி எட்டு பெருமாளில் முதல் பெருமாளே ஸ்ரீரங்க ரங்கநாதர் தான். இந்த நூற்றி ஏழு பெருமாளும் ஸ்ரீரங்கத்தில் வந்து இரவு தூங்கிட்டு காத்தால எழுந்துச்சு இந்த விஸ்வரூபம் முடிஞ்சதுக்கப்புறம் போகிறதா மிகப்பெரிய ஐதீகம். எல்லா பெருமாளும் இங்கே தான் வந்து தங்குறாங்கன்னு ஐதீகம். அது போன்ற அமைப்பில் நூற்றி எட்டு பெருமாள் கோயிலும் ஸ்ரீரங்க ரங்கநாதருக்குள்ளே இருக்குது. இதை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிச்சயமாக இருக்குது. தேடி தேடி கண்டுபிடிச்சி போகணும் நீங்கள். உண்மையிலே சொல்கிறேன், அற்புதமான விஷயம். அப்போ அன்னதானத்துக்கு நான் போய் ஊரே செய்கிறேன், பெருமாள் கோயிலை பார்க்குறேன் போகிறேன் வந்து நம்ம ஸ்ரீரங்க அன்னதானத்தில் தாயார் பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் என்ன பண்ணுவார், பெருமாள் தாயாரை வந்து பார்க்க வருவார். ரொம்ப பயங்கரமான விசேஷமாக இருக்கும், ஒரு பெரிய மாற்றம். சார் என்ன சார், ரைட் சார், ஏதாவது ஸ்ரீராமன் நல்ல விஷயம் சொல்லுங்கள் சார். நிச்சயமாக ஸ்ரீ ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தாறு seven three three nine one two four double two four. கோச்சிக்காதீங்க, நிச்சயமாக காற்றுலேருந்து என்னால் லைவ் போட முடியல, பயங்கர டைட் ஷெட்யூல்டு, அதனால தான் லைவ் போட முடியல இன்றைக்கி. ஆனால் இன்றைக்கி லைவ் போடணும், நான் நிச்சயமாக என்னால் முடியல. செம்ம பனி, ஹீட்ரு ஓடிக்கிட்டு இருக்கு இங்கே. ஆனால் நான் ஹீட்டரையும் மீறி இங்கே நான் போட்டிருக்கேன்னா என்னன்னு பார்த்துங்க. அப்புறம் நான் வந்து நைனிடாலில் இருக்கேன். ஏன்னா இன்றைக்கி லைவ் போடணும். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. இந்த இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய விஷயம் அற்புதமான விஷயம். என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? நம்ம வந்து நிறைய பேர் வந்து இடம் வந்து வாங்குவாங்க, இடத்த விற்க முடியாது. அப்புறம் பார்த்திங்கன்னா இடம் வந்து கிடைக்கும், பிரச்சனையாக கிடக்கும். அதோட இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாடகை வீட்டிலே இருப்பாங்க, சொந்த வீடு கிடைக்காது. இதுக்கெல்லாம் யாருங்க காரணம்? என் இடம் பிரச்சனை இல்லாமல் விற்கணுங்க. நான் வந்து ஒரு லே அவுட் போட்டிருக்கேங்க. அந்த லே அவுட் போட்டிருக்கிற லே அவுட்டு நல்லபடியாக வித்தரணுங்க. அந்த லே அவுட்டுக்காரனை சமாளிக்கணுங்க. சாமானியப்பட்ட விஷயம் இல்லை, நம்ம வேணால் சொல்லி போடலாம். ஆனால் நான் சொல்கிறது முழுக்க முழுக்க உண்மை. நான் இன்னும் வரைக்கும் சொல்லாத விஷயத்த சொல்கிறேன். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய, நான் இன்ன வரைக்கும் யூடியூப்பில் இந்த மாதிரி டேட்டை சொன்னதில்லை. நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் இந்த நான் வந்து இந்த கோயில் போங்க அந்த கோயில் போகிறோங்கன்னு சொல்கிறதுக்கெல்லாம் இல்லை. ஆனால் சூப்பரான இடத்துக்கு போகலாம். சார் என்ன கோவில் சார்? இப்போ பார் சொல்லோடையே காற்று வருது பார் வாயிலேருந்து. அப்போ காற்றுக்கு உண்டான இடம்தான் இப்போ வாயு பகவான் தான் சார். வாயு பகவானை பார்த்தா நம்ம தொழில் சிறப்பாக இருக்கும். இப்போ திருப்பதினா என்ன சொல்கிறோம்? லட்டை சொல்கிறோம். பழனினா என்ன சொல்கிறோம்? பஞ்சாமிர்தம் சொல்கிறோம். திருநெல்வேலியில் என்ன சொல்கிறோம்? அல்வா சொல்கிறோம். அது மாதிரி மதுரைன்னா மல்லியை சொல்கிறோம். அடைமொழியோட உள்ள விஷயந்தான் அந்த எல்லாமே வடமேற்கு சம்பந்தப்பட்ட விஷயந்தான். ஒரு மனிதன் அந்த இடம் வாங்கக்கூடிய இடங்களை நல்லபடியாக விற்கணும், போகணும், தொழிலில் சிறப்பாக இருக்கணும்னா வடமேற்கு தான். வடமேற்கு சரியாக இருக்கும் பொழுது அவங்களுடைய மனைகள் அனைத்துமே விற்கும், தீராத பிரச்சனை தீரும். இந்த இடத்துல உள்ள ப்ராப்ள ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய விஷயந்தான்.
இன்னைக்கு என்னன்னா, நம்ம எல்லாருமே கோவில் போவோம். ஆனால் போவோம், அஞ்சு நிமிஷத்தில் சாமியை கும்பிட்டு ஒடியாந்துருவோம். அங்கே போவோம், செல்ஃபோனில் ஃபோன் வரும், அவன் கதையை பேசணும், ஊர் கதையை பேசுறது, பக்கத்தில் ஒருத்தன் போ கூட்டிகிட்டு போனான், அவன் வந்து வந்தது போனதெல்லாம் பேசி பேசி நம்மளை கொன்று எடுத்துடுறாங்க. நான் சொல்கிறக்கூடிய உண்மையான பதிவு. அப்போ ஒரு கோவில் போனீங்கன்னா நீங்கள் ஒரு நாளிகை இருக்கணும், இரண்டரை மணி நேரம் நிச்சயமாக அந்த கோவிலில் இருக்கணும். சார் எனக்கு பயங்கரமான கஷ்டம் சார், பண கஷ்டம் சார், எனக்கு கடன் தீரணும் சார், நான் கடனுடைய வாழ்கிறேன் சார், என் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கணும் சார், மிராக்கல் ஆகணும் சார் அப்படின்னா நீங்கள் வந்து போய் இந்த கயிறு கட்டிக்கிறேன், நான் வந்து காப்பர் கம்பி வாங்கி வீட்டில் போடுறேன், அப்புறம் என் தகடு பதிக்கிறேன், மோதிரத்தை வாங்கி நவரத்தினத்தை போடுறேன்னால எதுவுமே வேலை செய்யாது. நிச்சயமாக நான் சொல்கிறேன், விற்கிறவனுக்கு வேணால் சிறப்பாக இருக்குமே ஒழிய உங்கள் வாழ்க்கையில் வாங்குற அவ்வளோ பேரும் தோத்துருவீங்க. இதுதான் உண்மையான விஷயம். அப்போ சார் என்ன சார் பண்ணணும், எந்த கோயிலுக்கு தான் சார் போகணும் சொல்லுங்கள் சார். அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரியே போய் நான் ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் அமைதியாக உட்காந்துருவேன். ஒன்றும் பண்ண வேணாம், செல்ஃபோனை ஆஃப் பண்ணி போட்டு நீங்கள் பாட்டு நிம்மதியாக உட்காந்துருங்க. உங்கள் கடன் தீரணுமா, உங்கள் கடன் கை கூடணுமா, உங்கள் நிலத்தில் வந்து பெரிய வெற்றி கிடைக்கணுமா, நிலத்தை வந்து விற்கணுமா, ஒரு நிலத்தை வந்து வாங்கணுமா, ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகிற மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் ஒரே காரணம் ஒரே காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை நம்ம கூட கும்பிடக்கூடிய யார் தெரியுமா? ஆஞ்சநேயர் தான். அதனால தான் நான் சனிக்கிழமை வந்து ஆஞ்சநேயர் அன்னைக்கு இன்றைக்கி நான் போடணுன்னு நிச்சயமாக போடுறேன் லைவ். ஆக்சுவலாகவே சார் என்ன சார் எங்களுக்கு தான் தெரியுமா சார், சனிக்கிழமைனா ஆஞ்சநேயர் கிடையவே கிடையாது. நான் உண்மையான பதிவை சொல்கிறேன். சனிக்கிழமை நீங்கள் ஆஞ்சநேயரை பார்க்குறது ஒரு வகையான விஷயந்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உங்கள் இடத்துல ப்ராப்ளமாக இருக்குது, எனக்கு கொடுத்த பணம் வரல சார், என்னை ஏமாத்திட்டா சார் பணம் வரணும்னு அப்படின்னா, இந்த நமக்கு இடம் தான் ப்ராப்ளம் ஃபஸ்ட்டு. அது யார்? பூமிக்காரகன் பேர். பூமிக்காரன்களை நான் பரிகாரத்தை பற்றி சொல்லலை. செவ்வாய்க்கிழமையில போய் நீங்கள் அந்த ஆஞ்சநேயரை போய் பார்க்கும் பொழுது ஒரு பெரிய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கிடைக்கும். செவ்வாய் அப்படின்னாவே என்னன்னா நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம். அப்போ நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மிராக்கல் நடக்கணும், மாற்றம் நடக்கணும்னா ஆஞ்சநேயரை போய் பாருங்க. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா தாராபுரத்தில் உள்ள ஆஞ்சநேயருக்கு பார்த்தீங்கன்னா அங்கே விண்டு மில் நிறையா இருக்கும். பாருங்க, நீங்கள் வேணா செக் பண்ணி பாருங்க. நாமக்கல் ஆஞ்சநேயர்கிட்ட போனீங்கன்னா முட்டை ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ இதுதான் உண்மை, நான் சொல்கிற பதிவெல்லாம் உண்மை. ஏன் நான் இது மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மனிதன் அரசியலில் ஜெயிக்கணும், நான் பெரிய லெவலில் ஜெயிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் பார்க்கலாம். அரசியலில் நான் ஜெயிக்கணுங்க, நான் பெரிய லெவலில் வரணுங்கன்னா நாமக்கல் ஆஞ்சநேயர் தான். இந்த நாமக்கல் ஆஞ்சநேயர் நரசிம்மர் ஹைட்டுக்கு தான் நாமக்கல் ஆஞ்சநேயர் இருப்பார்.
நாமக்கல் ஆஞ்சநேயரை சுற்றி எங்கேயுமே சிவன் கோயில் கிடையாது. முதல்ல தெரிஞ்சுங்க, அந்த நரசிம்மரே அந்த மலையே சிவன் தான் நாமக்கல்ல. அதனால தான் நாமக்கல் வந்து பெயர் போட்டு விளங்குது, மோட்டார் தொழிலில் கொடி கட்டி பறக்குது. அதே மாதிரி முட்டை தொழிலில் கொடி கட்டி பறக்கக்கூடிய விஷயம் எதுன்னா அந்த அதனால தான். அப்போ இந்த நாமக்கல்லே நரசிம்மராக இருக்கக்கூடிய நாமகிரி தாயாரை போய் பார்க்கும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கிடைக்கும். அது அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கும் பொழுது. சார் இந்த கடனுக்கு சார் அப்படின்னு கேட்குறீங்களா? நான் சொல்லக்கூடிய ஆஞ்சநேயரில் மூணு ஆஞ்சநேயர் ரொம்ப சிறப்பு. ஒன்று நங்கநல்லூர் ஆஞ்சநேயர், சென்னையில் இருக்கார். அவர் சும்மா ஜம்முன்னு மேற்கு பார்த்துருப்பார். இப்போ நாமக்கல் ஆஞ்சநேயர் ஆக்சுவலாக கிழக்கு பார்த்து மழையிலையும் வெயிலையும் நனைஞ்சிக்கிட்டு இருப்பார். அதை விட சிறப்பு எந்த ஆஞ்சநேயர்னு கேட்டிங்கன்னா தாராபுரத்தில் உள்ள காடு அனுமந்திர சுவாமி தான். ஏன்னா அங்கே வந்து ராகவேந்திரர் வந்து வழிபட்ட ஸ்தலம் அந்த இடத்துல. அப்போ மத்வ சமுதாயப்படி நடக்கக்கூடிய ஒரே ஆஞ்சநேயர் எதுன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தில் தாராபுரம் காடு அனுமந்த சாமி தான். சரி சார், நங்காநல்லூர் ஆஞ்சநேயர் அந்த மத்வ இதில் தான் சார் நடக்குது அப்படின்னு. ஆனால் இவர் ஆகாயத்தை பார்த்துக்கிட்டு மழையிலையும் வெயிலையும் நனைபவர் தான் தாராபுர காடு அனுமந்திர சுவாமி. இந்த சுவாமி கோவிலுக்கு நீங்கள் போங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். அப்போ செவ்வாய்க்கிழமையில் போய் அந்த கோவிலில் ரெண்டரை மணி, இப்போ ஏன்னா அந்த கோவில் குடமுழுக்கு விழாவுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் சார். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னா, நான் உண்மையாலும் போயிருக்கேன். என்னுடைய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு நான் ஒரு பத்து கோடி ரூபாய் இழந்த டயத்தில் என்னுடைய கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு நான் போய் அந்த கோவிலில் சாயங்காலம் போய் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு போவேன். அப்படியே முடிச்சுட்டு பழனிக்கு போயிடுவேன். நைட்டு நைட்டு எத்தனை மணிக்கு தெரியுங்களா பழனிக்கு போவேன்? பத்தரை மணிக்கு போவேன். ராத்திரி பத்து மணிக்கு போவேன். பழனி மலையில் எல்லா பழனியும் இறங்குவான், நான் பத்து மணிக்கு ஏறுவேன் நைட்டு. இது மாதிரி எத்தனை வாரம் சார் போனீங்க? இது மாதிரி நான் போனேன், எனக்கு பிடிச்ச வரைக்கும் போனேன், எனக்கு ஜெயித்த வரைக்கும் போகிறேன். இதுதான் உண்மை. அப்போ தாராபுரத்தில் உள்ள காடு அனுமந்திர சுவாமியை போய் நீங்கள் என்ன பண்ணணும்? செவ்வாய்க்கிழமை ரெண்டரை மணி நேரம் அப்படியே வாயை வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு உட்காந்துட்டு செல்ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு உட்காரணும். என்ன ஒன்று, மனம் உருகணும். எனக்கு நிறைய பணம் கொடுத்துட்டா ரொம்ப நன்றி, எனக்கு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி கொடுத்துட்டா ரொம்ப நன்றி, நான் நல்லா இருக்கேன், சிறப்பாக இருக்கேன், என் கையில் ஏகப்பட்ட பணம் இருக்குது, அப்படி தான் வேண்டணும். குடுன்னு சொ குடு கொடுப்பா அப்படின்னா கொடுக்க மாட்டார். நம்ம பிச்சை கொடுத்ததற்கு நன்றி அப்படின்னு சொல்லி பாருங்க. உங்கள் இடம் விற்று கொடுத்ததுக்கு நன்றின்னு சொல்லி பாருங்க. நிச்சயமாக மண்ணில் உள்ள ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண வாயு பகவான் தான் செவ்வாய்க்கிழமை, அதாவது பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய முருகர விஷயம் தான் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் போய் அந்த ஆஞ்சநேயரை பார்க்கும் பொழுது, தாராபுரத்து காடு அனுமந்திர சுவாமி சுவாமியை பார்க்கும் பொழுது, நான் எங்கேயுமே பரிகாரம் சொல்ல, தயவு செய்து தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் போனீங்கன்னா நான் அது கேட்பாங்க உடனே கமெண்ட்ல ஒரு கேள்வி, இல்லை என் பெண் தோழி ஃபோன் போட்டு கேட்பாங்க, சார் நான் எத்தனை வாரம் சார் போகணும்? இது நீங்கள் எத்தனை வாரம் போகணும்னு கேட்டிங்கனாவே சுத்தமாக வேலையே நடக்காது.
ஒரே கல்லில் மூணு மாங்காய் அடிக்கணும். அப்போ நம்ம ஒரே மனதோடு போகணும். சார் நான் எத்தனை வாரம் போகணும்னு சொல்லுங்கள் சார். ஒம்பது வாரம் போகணுமா, பதினெட்டு வாரம் போகணுமா, இல்லை ஒம்பது மாதம் போகணுமா, இல்லை என் நட்சத்திரம் போகணுமா? அதெல்லாம் உங்கள் விருப்பம். மனம் உருகி மனம் கசிந்து ஒரே தடவை போனால் நிச்சயமாக கிடைக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ நீங்கள் போங்க, ஒரு ப்ராப்ளம் சால்வ் ஆகிற வரைக்கும் போனால் தான் அங்கே மைனஸு, நம்மளும் மைனஸு மைனஸு மைனஸ் இருந்தால் ப்ளஸ், அவ்வளோதான். இன்னும் நான் சொல்லக்கூடிய பதிவு இதுதான். அப்போ இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய கடன் தீரணுமா, மனை மனையில் உள்ள பிரா பிரச்சனை தீரணுமா, மனையை வாங்கணுமா, மனையை விற்கணுமா, யார்கிட்ட போகணும்னா காடு அனுமந்திர சுவாமி ஆஞ்சநேயர் தாராபுரத்தில் உள்ள அஞ்சு முக்கு சா ஆஞ்சநேயரை போய் பாருங்கள். அந்த கோவில் வந்து திரு குடமுழுக்கு விழா நடக்குது. அதனால் நீங்கள் ஒரு ரெண்டரை மணி நேரம் கோவிலில் உட்காந்துட்டு வாங்க, அமைதியாக உட்காந்துட்டு வாங்க, எதுவுமே பேசாதீங்க. அந்த மண்ணை மிதிக்கும் போது பெரிய மாற்றம். ஏன்னா அந்த அந்த கோவிலுடைய குளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விஷயத்தை உருவாக்கும். அந்த குளத்தை இறங்கி நீங்கள் தண்ணியை தலையில் தெளிச்சிட்டு போங்க. நிச்சயமாக குளத்துல போனோடனே காலை மட்டும் நினச்சிடக்கூடாது ஃபஸ்ட் எடுத்தோடனே, அது ஒரு பெரிய தவறு. அதுலேருந்து தண்ணி எடுத்து உங்கள் தலையில் தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமேலு நீங்கள் நிச்சயமாக அந்த ஆஞ்சநேயரை போய் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. அப்போ ஒரே நான் எத்தனை வாரம் போகணும்னு இல்லாமல் நீங்கள் போயிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம் நடக்கும். நான் வந்து இன்னமும் சொல்கிறேன், பரிகாரம் சொல்ல கிடையாது, தயவுசெய்து தெரிஞ்சுங்க. தந்திரம் மந்திரம் தந்திரம் எந்திரம் எந்த விஷயமும் கிடையாது. செவ்வாய்க்கிழமை போய் நீங்கள் ஆஞ்சநேயரை பார்த்தீங்கன்னா நிச்சயம் மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும். நான் சொன்ன பதிவு உண்மையான பதிவு. உங்கள் வாழ்க்கையில் நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும். நான் வந்து ஒரு டயத்தில் போனேன், போனதுக்கப்புறம் ஒரு பெரிய மாற்றம் இருக்குது நிச்சயமாக. அதனால் நூறு சதவீதம் நடக்கும்னு நம்பி போங்க. நம்ம எத்தனை தடவை போகணும் தயவுசெய்து எங்கே கேட்டாலும் அது எத் வேலையே செய்யாது. நான் உண்மையை சொல்லிக்கிறேன். நான் வந்து தகடு வாங்க சொல்ல, இது வைக்க சொல்லலை. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய விஷயம் தான் சொல்லியிருக்கேன். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நான் சொன்ன பதிவு இன்றைக்கி அற்புதமான பதிவு. எல்லாருமே ச ஆஞ்சநேயரை போய் சனிக்கிழமை பாரும்பாங்க. நிச்சயமாக சனிக்கிழமை போகாதீங்க. நிலம் சம்மந்தப்பட்ட வீடு வேணும், எனக்கு வந்து பூமியில் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணும், கொடுத்த பணம் வராமல் இருக்குது, நான் ஒருத்தர்ட்ட நிலத்துக்கு பணத்தை கொடுத்தேன் எனக்கு கிடைக்கல, வரணும் அப்படின்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை நிச்சயமாக அந்த காடு அனுமந்திர சுவாமி ஆஞ்சநேயரை போய் பாருங்கள். அமைதியாக உட்காந்துட்டு வாங்க, வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மறுபடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இருந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.